Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
காசாவில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. 2 தினங்களுக்கு முன்பு Qatar நாட்டின் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்கள் வசிப்பிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இதில் மூத்த தலைவரின் மகன் உட்பட 5 பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவித்தது. இந்த தாக்குதலால் இஸ்ரேல் மீது Qatar ஆத்திரமடைந்தது. ஜோர்டான், சவுதி உள்ளிட்ட பல நாடுகள் கண்டனம் தெரிவித்தன. இதற்கு பதிலளித்து வீடியோ பதிவிட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அமெரிக்கா செய்ததை தான் நாங்களும் செய்தோம், அவர்களுக்கு பாராட்டு, எங்களுக்கு மட்டும் கண்டனமா என கேட்டிருக்கிறார். அமெரிக்காவில் செப்டம்பர் 11 இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எப்படி கொடூரமான தாக்குதல் நடத்தினார்களோ அதேபோல நாங்கள் அக்டோபர் 7 நினைவு கூர்கிறோம். அந்த நாளில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இஸ்ரேலில் யூதர்களுக்கு எதிராக மிக மோசமான தாக்குதல் நடத்தினர். செப்டம்பர் 11 சம்பவத்துக்கு பின் அமெரிக்கா என்ன செய்தது? கொடூர தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் எங்கிருந்தாலும் அவர்களை வேட்டையாடுவோம் என்றது. எந்த அரசும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் தரக்கூடாது என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் தீர்மானம் கொண்டு வந்தது. அதற்கு ஏற்பதான் அக்டோபர் 7 பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் மீது கத்தாரில் நடவடிக்கை எடுத்தோம். பயங்கரவாதிகளுக்கு Qatar புகலிடமாக இருக்கிறது. அடைக்கலம், நிதி உதவி என எல்லாமும் தருகிறது. செப்டம்பர் 11 சம்பவத்துக்கு பின் அல்கொய்தா பயங்கரவாதிகளை தேடி ஆப்கானிஸ்தான் சென்ற அமெரிக்கா பின்னர் பாகிஸ்தானில் பதுங்கியிருந்த பயங்கரவாதி ஒசாமா பின்லேடனை கொன்றது. அமெரிக்கா என்ன செய்ததோ அதையேதான் கத்தாரில் நாங்களும் செய்தோம். ஆனால் பல நாடுகள் இஸ்ரேலை கண்டிக்கின்றன. அதற்காக அவர்கள் வெட்கப்பட வேண்டும். ஒசாமா பின்லேடனை அமெரிக்கா கொன்றபோது இவர்களெல்லாம் என்ன சொன்னார்கள்? ஐயோ, பாகிஸ்தான் ஆப்கனுக்கு அமெரிக்கா பயங்கரமானதை செய்துவிட்டதாக சொன்னார்களா? இல்லை, பாராட்டினார்கள். அதே கொள்கைக்காக நிற்கும் இஸ்ரேலையும் இந்த நாடுகள் பாராட்ட வேண்டும். பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் தரும் Qatar உள்ளிட்ட நாடுகளுக்கு ஒன்றை சொல்கிறேன், பயங்கரவாதிகளை உடனே வெளியேற்றுங்கள் அல்லது அவர்களை நீதியின் முன் நிறுத்துங்கள். நீங்கள் செய்யவில்லை என்றால் நாங்கள் அதை செய்வோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். முன்னதாக Qatar மீதான இஸ்ரேல் தாக்குதல் பற்றி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறும்போது, இந்த தாக்குதல் முடிவை இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு தான் எடுத்துள்ளார், எனது உத்தரவுப்படி நடத்தப்படவில்லை. Qatar மீதான தாக்குதல் அமெரிக்கா நலனுக்கோ இஸ்ரேல் நலனுக்கோ உதவாது என தெரிவித்திருந்தார்.